அதாவது செரிமான குறைபாடுக்கு அற்புதமான தீர்வு என்னென்னா, வெந்தயம், ஓமம், சீரகம் இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்துக்கோங்க. எண்ணெயில் ஊற்றி, நல்லெண்ணெய் ஏதாவது ஊற்றி தனித்தனியாக வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சு அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி அப்புறமா இதை ஒன்றா கலந்துருங்க. கலந்துட்டு என்னெல்லாம் சொல்லுங்கள், வெந்தயம், சீரகம், அப்புறம் வந்து ஓமம், இந்த மூணையும் தனித்தனியாக நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அதுக்கு பிறகு தனித்தனியாக பொடி பண்ணி ஒன்றா சேர்த்துருங்க. ஒன்றா சேர்த்து காலை இரவு இது என்ன பண்ணணுன்னா, டீ குடிக்கிறதுக்கு பதிலாக டீ குடிக்காதீங்க, காஃபி குடிக்காதீங்க. அதற்கு பதிலாக இதை வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா லைட்டாக கொதிக்க வைங்க. சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப வற்றணும், 2 டம்ளருங்கிற ஒரு டம்ளராக வற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணால் நம்ம அதை கடைப்பிடிக்க மாட்டோம். ரொம்ப நேரம் வற்றணும், அதாவது 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, அப்புறம் ஒரு டம்ளர் வர வரைக்கும் அதை கொதிக்க விடுங்க, அப்புறமா அதை குடிங்க அப்படின்னா அதை கடைப்பிடிக்கிறதுக்கே நமக்கு சிரமமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த தண்ணியை என்ன பண்ணணுன்னா, எந்தவித சுகர் எதுவுமே சேர்க்காதீங்க. சுகர் எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. காஃபி, டீ அதில் சேர்க்குற மாதிரி வெள்ளைச்சீனி எதுவுமே சேர்க்காதீங்க. தேன் சேர்க்காதீங்க, நாட்டு சக்கரை சேர்க்காதீங்க, பனை வெல்லம் சேர்க்காதீங்க, பனை கற்கண்டும் சேர்க்காதீங்க. சேர்க்காம அப்படியே அந்த சுவை இருக்காது அதில், அதை குடிங்க. இது எப்போ குடிக்கணும்? காலையில் எழுந்த உடனே டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடிங்க. டீ குடிக்கிறத நிறுத்திடுங்க. அதுபோல் இரவு தூங்கும் போதும் இதை குடிச்சிட்டு படுங்க. 2 வேளை உங்களுக்கு நல்லா மலம் கழியும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான தீர்வு. இதை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் என்பதே இருக்காது. ரொம்ப அற்புதமான தீர்வுங்க. இந்த மாதிரி இது ஒரு இதில் வந்து நான் என்ன சொன்னேன், வெந்தயம், சீரகம், அப்புறம் ஓமம், இதை வறுக்கணும்னு சொல்லி வறுத்து கொதிக்க வைக்கணும்னு சொல்லலாம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெருங்காய பொடி இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் போடணும். இந்த கொதிக்க வைக்கும்போது கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சிங்க. இதை வந்து ரெகுலராக டீ குடிக்கிறத ரெகுலராக பண்ணுறோம்ல, அதை நிறுத்திடுங்க. இதை எப்போல்லாம் நீங்கள் வந்து மத்தியானம் கூட நீங்கள் பண்ணலாம். மத்தியானம் கூட எப்போல்லாம் தலைவலிக்குதோ அப்போல்லாம் இதை போடுங்க. தலைவலிச்சா நம்ம டீ குடிக்கிறோம்ல, அதுக்கு பதிலாக இதை பண்ணுங்கள். நான் இந்த வெந்தயம், ஓமம், சீரகம் இதை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவலி கூட சரியாயிடும், உடல் எடை குறையும், மலச்சிக்கல் இருக்காது. நல்ல ஒரு சிறப்பான சுகர் வந்து சுகர் யாருக்கா இருக்குன்னா அதுவும் குறைஞ்சிரும். சுகர் பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இதில் நம்ம வெந்தயம் சேர்க்குறோம்.
அதனால் இது ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. இதை நீ வந்து இப்போ டீ காஃபி குடிக்கிறோம், அதனால் ஏதாவது ஆகிட போதா? ஒன்றும் இல்லை, கேடு தான் வருது. அதுக்கு பதிலாக நன்மை தருகிற இது. இதில் என்னென்னா நீங்கள் சுகர் சேர்க்கக்கூடாது, இனிப்பு சேர்க்கக்கூடாது. இனிப்பு சேர்க்காம சூடாக ஒரு டம்ளர் டெய்லி, இது ஒரு வழக்கம், காலை மாலை. சூப்பரான தீர்வு மலச்சிக்கலுக்கு, செரிமான குறைபாட்டிற்கு, அப்புறம் வந்து எருக்களிப்பு, நிறைய பேர் எருக்களிக்கும், வாயு சார்ந்த பிரச்சனை, இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு அற்புதமான தீர்வு.